தமிழகம் முழுவதும் பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் ஆபத்தான நிலையில் உள்ள நோயாளிகள், பிரசவ தேதி நெருங்கும் கர்ப்பிணிகளை அரசு தலைமை மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் சேர்க்க பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. வடகிழக்கு பருவமழை மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மாநிலத்தின் பெரும்பாலான இடங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. வழக்கத்தை காட்டிலும் கூடுதலாக மழைப்பொழிவு இருப்பதால் சில இடங்களில் வெள்ளம் சூழ்ந்து சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. அடுத்து வரும் நாட்களில் மழை பாதிப்பு அதிகம் இருக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு சில முக்கிய அறிவுறுத்தல்களை பொது சுகாதாரத்துறை இயக்குநர் சோமசுந்தரம் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: பருவமழை மற்றும் புயல் காலங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படி மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நீர் தேங்காத வகையில் வடிகால் கட்டமைப்பு உறுதி செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தடையற்ற மின்சாரத்தை வழங்கவும் மாற்று ஏற்பாடாக ஜெனரேட்டர்களை பழுதின்றி பராமரிக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தீவிர பாதிப்பு உள்ள நோயாளிகள், பிரசவ தேதி நெருங்கும் கர்ப்பிணிகளை கண்டறிந்து முன்கூட்டியே மருத்துவமனைகளில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் பொது சுகாதாரத்துறை மூலம் அவர்கள் அனுமதி நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடைசி நேர இடர்களை தவிர்க்கும் வகையில் இந்த ஏற்பாட்டை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.